வால்கா முதல் கங்கை வரை Rahul Sankrityayan. தமிழாக்கம் Yuma Vasuki. வாசகர்களிடம், இன்று நாம் பார்ப்பது போன்று மனித சமூகம் வளர்ச்சியடைந்ததன் பின்னால் எண்ணற்ற போராட்டங்களின் வரலாறு இருக்கிறது. மனித சமூகத்தின் முன்னேற்றத்தை பற்றி மனித சமுதாயம் எனும் நூலில் நான் சித்தாந்த ரீதியாக பகுத்து ஆராய்ந்திருக்கிறேன். இதை எளிதாக சித்தரித்தால் முன்னேற்றத்தை பற்றி புரிந்து கொள்வது சுலபம். இந்த நோக்கம்தான் வால்கா முதல் கங்கை வரை எழுத என்னை கட்டாயப்படுத்தியது. இந்திய வாசகர்கள் படித்து புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் இங்கே நான் இந்தோ ஐரோப்பிய இனத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். எகிப்து, சிரியா, சிந்து ஆகிய பகுதிகளில் வசித்திருந்த மக்கள் இந்தோ ஐரோப்பிய இனத்தை விட பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே நாகரிக வளர்ச்சி பெற்றிருந்தனர். ஆனால் அவர்களை எடுத்துக்கொண்டு விவரித்தால் எழுதும் எனக்கும் படிக்கும் வாசகர்களுக்கும் சிரமம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தின் நாகரிக வளர்ச்சியையும் அதிகாரப்பூர்வமாக சித்தரிக்கவே நான் முயன்றிருக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட ஆரம்ப செயல்பாடுகளில் தவறுகள் ஏற்படுவது இயல்பே. இனிவரும் எழுத்தாளர்கள் மேலும் தெளிவாக நாகரிக வளர்ச்சிகளை சித்தரிக்க எனது இந்த பிரயத்தனம் உதவுமென்றால் நான் நிறைவடைவேன். இதில் இடம்பெற்றிருக்கும் பந்துல மல்லன் (புத்தன்) காலத்தை பற்றி சிம்ஹ சேனாபதி என்ற பெயரில் ஒரு வரலாற்று நாவல் எழுதியிருக்கிறேன். Rahul Sankrityayan. இடம் மத்திய சிறைச்சாலை, ஹஜாரிபாக், 23/6/1942.